உங்கள் வீட்டில் இருக்கும் சில பொருட்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு செல்வத்தை பாதிக்கும் என்பதை பார்க்கப் போகிறோம். எவ்வளவு பணக்காரர்களாக இருந்தாலும் சில தவறான பழக்கங்கள் அல்லது பொருட்கள் உங்கள் செல்வத்தை பிச்சைக்கார நிலைக்கு கொண்டு வரலாம். இத்தனை விதிகளை பின்பற்றினால் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலும் செல்வச் செழிப்பும் நிரந்தரமாக அமையும். Lakshmi தேவி உங்கள் வீட்டில் வாழ்ந்து உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வதை உறுதி செய்யும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. உங்கள் வீட்டில் சில பொருட்கள் இருந்தால்தான் எவ்வளவு பணக்காரராக இருந்தாலும் செல்வம் சோர்ந்து போகலாம். இது சாதாரண யோசனை அல்ல. வீட்டில் உள்ள பொருட்களின் இடம், வண்ணம், அவற்றின் நிலை எல்லாம் உங்கள் வாழ்க்கை வளம், மனமைதி, குடும்ப உறவுகள் மீது நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும். முதலில் கவனிக்க வேண்டியது மஞ்சள் நிற வாளிகள் மற்றும் உடைந்த வாளிகள். மஞ்சள் நிற வாளிகள் வீட்டில் இருக்கும்போது Lakshmi அருள் குறைந்து எதிர்மறை சக்திகள் அதிகரிக்கும். உடைந்த வாளிகள் மனதில் நெருக்கம், கவலை, உடல்நல பிரச்சனைகள் உருவாக்கும். இவை உடனடியாக அகற்றப்பட வேண்டும். இல்லையெனில் பணம் சோர்ந்து போய் குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும். அடுத்தது உடைந்த கண்ணாடிகள். வீட்டில் உடைந்த கண்ணாடிகள் இருந்தால் மன அமைதி குறையும், எப்போதும் எரிச்சலாக இருக்கும், வேலை, வணிகத்தில் தடைகள் ஏற்படும். சிலிண்டர் வண்ண கண்ணாடிகள் மட்டும் பூஜை அறையில் இருக்கலாம். பிற இடங்களில் அவை இருக்கக்கூடாது. கணவன் மனைவி படுக்கை அறையில் இரட்டை படுக்கைகள் இருந்தால் அடிக்கடி சண்டைகள் ஏற்படும். ஒரே ஒரு படுக்கை இருக்க வேண்டும். இரட்டை படுக்கைகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். இதனால் குடும்ப உறவு மற்றும் மன அமைதி பாதுகாக்கப்படும். பூஜை அறையில் காய்ந்த பூக்கள் மற்றும் வாசலில் காய்ந்த மாம்பழ தோரணங்கள் இருந்தால் எதிர்மறை சக்திகள் நுழையும். காய்ந்த பூக்களை உடனே அகற்ற வேண்டும். சமர்ப்பித்து இரண்டு நாட்களில் நீரில் போட வேண்டும். இது இல்லையெனில் Lakshmi அருள் குறைந்து பண வரவு பாதிக்கப்படும். பழைய சிலைகள், கடவுள் படங்கள், கிழிந்த புகைப்படங்கள் இருந்தால் பூஜை பலன் குறையும். உடனடியாக அகற்ற வேண்டும். சுத்தம் செய்யும் நாள் சனிக்கிழமை மட்டுமே சிறந்தது. படுக்கையில் வைக்கக்கூடாத பொருட்கள்: மஞ்சள், குங்குமம், பூஜை பொருட்கள், பழங்கள், வெற்றிலை, தங்க வெள்ளி ஆபரணங்கள். படுக்கை ஓய்வு பெறும் இடம் மட்டுமே. புனித பொருட்கள் இதில் இருந்தால் எதிர்மறை சக்திகள் உருவாகும். தலையருகே தவறுதலாக செய்தித்தாள்கள், புத்தகங்கள், பத்திரிகைகள் வைக்கக்கூடாது. இவை இருந்தால் எதிர்மறை சக்திகள் நுழைந்து வாழ்க்கையில் அனைத்து காரியங்களும் சிக்கலாக மாறும். எண்ணெய் டப்பாக்கள், உணவுப் பொருட்கள் தலைக்கு அருகே வைக்கப்படக்கூடாது. இல்லையெனில் பணம் சோர்ந்து போகும். குடும்பத்தில் நிதிச் சிக்கல்கள் ஏற்படும். காலணிகள், செருப்புகள் தலைக்கு அருகே வைக்கப்படக்கூடாது.
பெயர் புகழுக்கு கெடு வரும். வெளியில் சென்றாலும் அவற்றை தலைக்கு அருகே வைத்து தூங்க வேண்டாம். பரிசுகள், தங்கம், வெள்ளிப் பொருட்கள், புதிய ஆடைகள் தலையணைக்கு அடியில் வைக்கக்கூடாது. இல்லையெனில் Lakshmi அருள் குறையும், செல்வம் அழியும். தலையருகே போனை வைக்கக்கூடாது. தூக்கம் கசடும், கெட்ட கனவுகள் வரும், ஆரோக்கியம் பாதிக்கப்படும். படுக்கையில் பயன்படுத்திய துணிகள், உணவுப் பொருட்கள், பூஜை பொருட்கள் வைக்கக்கூடாது. இல்லையெனில் எதிர்மறை சக்திகள் நுழையும், செல்வம் குறையும், குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். படுக்கையின் மீது கடவுள் படங்கள், புனித பொருட்கள் வைக்கக்கூடாது. படுக்கை யோகஸ்தானம் அல்ல, அது ஓய்வு பெறும் இடம் மட்டுமே. படுக்கையில் பணத்தை புனிதமாக வைத்தால் மட்டுமே லக்ஷ்மி நிலைத்திருப்பாள். பணத்தை தலையணைக்கு அடியில் வைக்கக்கூடாது. கட்டிலின் அடியில் வைத்தாலும் புதிய ஆடைகள் வைக்கவும், அவற்றை உடனடியாக பயன்படுத்தாதீர்கள். இல்லையெனில் பணம் சோர்ந்து போகும். இரவு தூங்கும் முன் சிவப்பு சந்தன மரக்கட்டை கட்டிலுக்கு அடியில் வைத்தால் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். இதன் மூலம் குடும்ப உறவு மற்றும் மன அமைதி அதிகரிக்கும். தங்கம் அல்லது வெள்ளி மீன் வடிவத்தில் லாக்கெட் அணிந்து கொள்ளலாம். அல்லது கட்டிலுக்கு அடியில் வைத்தால் சகல சுபங்களும் கிடைக்கும். தலையருகே வெள்ளி கிண்ணத்தில் தண்ணீர் வைக்கவும். மறுநாள் மரத்தடியில் அல்லது ஓடும் நீரில் ஊற்றவும். இதனால் மன அமைதி கிடைக்கும், திருஷ்டி தோஷங்கள் நீங்கும், செல்வம் வளரும். தலையருகே பித்தளை கிண்ணத்தில் தண்ணீர் வைக்கவும். மறுநாள் மரத்தடியில் அல்லது ஓடும் நீரில் ஊற்றவும். அனைத்து தோஷங்களும் நீங்கி மகிழ்ச்சி வரும். சிங்கம் தலைமோதிரம் அணிந்தால் பணம், வேலை, பதவி உயர்வுகள் கிடைக்கும். பிறந்த நட்சத்திரம், பிறந்த திதி, தேதியின்படி தங்கம், வெள்ளி பஞ்சலோகங்களில் செய்யலாம். ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி கோவிலில் பூஜை செய்த பிறகு வலது கை மோதிர விரலில் அணிய வேண்டும். படுக்கையில் தவறுதலாக வைக்கக்கூடாத மற்ற பொருட்கள்: மஞ்சள், குங்குமம், ஊதுபத்தி, கற்பூரம் போன்ற பூஜை பொருட்கள், பழங்கள், வெற்றிலை போன்றவை. இவை ஒருபோதும் படுக்கையில் இருக்கக்கூடாது. படுக்கையில் மூலிகை, சித்த மருத்துவ பொருட்கள் வைக்கக்கூடாது. இல்லையெனில் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நுழையும், செல்வம் குறையும், குடும்பத்தில் சண்டைகள் ஏற்படும். முத்து, ருத்ராட்சுகள், தங்க, வெள்ளி, வைர ஆபரணங்கள், மரகத ஆபரணங்கள், சல்லா போன்றவை படுக்கையில் வைக்கக்கூடாது. அவை அனைத்தும் பணத்தை அழிக்கும், Lakshmi அருள் குறையும். பரிசுகள், புதிய ஆடைகள் கட்டிலின் மீது வைக்கக்கூடாது. புதிய ஆடைகளை படுக்கையின் மீது வைப்பதால் பணம் வரும் வழி தடுக்கும், செல்வம் குறையும். தலையருகே கடவுள் படங்கள், புகைப்படங்கள், சிலைகள் வைக்கக்கூடாது. படுக்கை ஓய்வுக்கு மட்டுமே. தலையருகே செய்தித்தாள்கள், புத்தகங்கள், பத்திரிகைகள் வைக்கக்கூடாது. எண்ணெய் டப்பாக்கள், உணவுப் பொருட்கள், துணிகள் வைக்கக்கூடாது.
இல்லையெனில் எதிர்மறை சக்திகள் நுழைந்து குடும்பத்தில் நிதிச்சிக்கல்கள், கஷ்டங்கள் ஏற்படும். தலையருகே போன் வைக்கக்கூடாது. அது தூக்கம் கசப்பிக்கும், கெட்ட கனவுகள் ஏற்படும், ஆரோக்கியம் பாதிக்கும். படுக்கையின் மீது போர்வை, தலையணை, தலைக்கு அருகே புதிய பொருட்கள் வைக்கக்கூடாது. போர்வையை அழகாக மடித்து வெளியே வர வேண்டும். மடக்காமல் இருந்தால் தரித்திர தேவதை வீட்டில் வரும். தலையருகே வெள்ளி கிண்ணத்தில் தண்ணீர் வைக்கவும். மறுநாள் மரத்தடியில் அல்லது ஓடும் நீரில் ஊற்றவும். மன அமைதி, செல்வம், திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். சிங்கம் தலை மோதிரம் அணிந்தால் பணம், பதவி, வருமானம் அதிகரிக்கும். பிறந்த நட்சத்திரம், பிறந்த திதி, தேதியின்படி தங்கம், வெள்ளி பஞ்சலோகங்களில் செய்யலாம். ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி கோவிலில் பூஜை செய்த பிறகு வலது கை மோதிர விரலில் அணிய வேண்டும். இரவு தூங்கும் முன் சிவப்பு சந்தன மரக்கட்டை கட்டிலுக்கு அடியில் வைத்தால் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி செல்வம், ஆனந்தம், பணவரவு அதிகரிக்கும். பைசா இல்லாமல் வறுமையாக வாழாதீர்கள். தினமும் இரவு படுக்கும் முன் இந்த பொருட்களை சிந்தித்து தவறாகவும் தலைக்கு அருகே வைக்காமல் வைத்தால் Lakshmi அருள் நிலைக்கும். வீட்டில் நேர்மறை சக்தி நிரந்தரமாக இருக்கும். இத்தனை விதிகளை பின்பற்றினால் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலும் செல்வச் செழிப்பும் நிரந்தரமாக அமையும். Lakshmi தேவி உங்கள் வீட்டில் வாழ்ந்து உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வதை உறுதி செய்யும். மீண்டும் சொல்லுகிறேன், இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் வீட்டில் செல்வம் மற்றும் மன அமைதி பெற இந்த குறிப்புகளை பின்பற்றுங்கள். மீண்டும் சொல்லுகிறேன், வீடியோ விருப்பமானால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நண்பர்களுடன் பகிரவும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இத்தகைய ரகசிய வீடியோக்கள் பெற நம்முடன் சேருங்கள்.